இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தை, தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து இந்த சந்தை வந்து செவ்வாய்க்கிழமை வந்து நடைபெறும். அப்படியே காலையிலே வந்து அப்படியே ஒரு லைவ் போட்டு இருக்கோம். காலையிலே வந்து மாடுங்க ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு கன்றுங்க, ஹெச்எப் ஜெர்சி, அதுக்கப்புறம் கைப்பால், சினை மாடு, ஆட்டு சந்தை எல்லாமே நடக்கும் இந்த சந்தை. எல்லாம் இப்போ தான் வந்து மாடுங்க ஃபுல்லாக கொண்டு வராங்க. அதுவும் இல்லாமல் மழை தூரல் வேறு விழுந்திருக்கு நைட்டு, ஃபுல்லாக சேறு இந்த வாரமாக. ஸோ எல்லாம் வந்து சினை மாடுங்க இந்த சைடு, அந்த சைடு போனால் கை கறவை வளர்ப்புன்றங்கெல்லாம் இருக்கும். அதனால் இந்த வாரம் ஃபுல்லாக சேரு. 2 வாரத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு, இந்த வாரம் ஃபுல்லாக சேரு.
காலையில வாங்கணுமில்ல. எவ்வளோப்பா இது?
Good morning bro.
ஏங்க எவ்வளோ இது?
Good morning, good morning.
நான் 40 சொன்னேன். எவ்வளோ சொன்னேன்?
கன்று விலையே 40-50 விற்கிது. அதான் வந்திருக்கு மாடுங்க. ஆனால் உள்ளே போய் நிற்க தான் இடம் இல்லை. எல்லாம் ஃபுல்லாக சேராக இருக்குது வேறு சந்தை. அதாவது இப்போ தான் வந்து பிடிச்சிட்டு வராங்க ஒவ்வொருத்தரும். ஒரு அரை மணி நேரத்தை ஃபுல்லாக சேர்ந்துடும் மாடுங்க.
எல்லாம் வந்து ஃபுல்லாக சேரு, உள்ளே போகவும் முடிய மாட்டுது, வரவும் முடிய மாட்டுது. மாடுங்கள்லாம் வெளியே தான் நின்றுட்டு இருக்கு, உள்ளே அவ்வளோவா பிடிச்சிட்டு போகல.
50 ரூபாய்க்கு மேல கொடு, கம்மியெல்லாம் கொடுக்காத.
மழை பெஞ்சா இது ஒரு பிரச்சனை, உள்ளே நிற்க முடியாது. ஜெர்சி, ஹெச்எப் எல்லாமே வரும்.
சின்னதா விடுறான். எவ்வளோ பெண்ணாகும்? எவ்வளோ கொடுப்பா?
ஸோ இந்த மாதிரி கன்றெல்லாம் உங்கள் ஊரில் எவ்வளோ போகுது? காளைக்கன்று கன்று போட்டு ஒரு நாளானது, 2 நாளானது காளைக்கண்ணுங்க சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கெல்லாம் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 3000 4000 போகும் சந்தையில். வீட்டுக்கிட்ட போனால் 1000 ரூபாய் 800 ரூபா தான். சந்தை சந்தை வந்திருக்கு மாடு.
இன்னும் அப்போ எம்மா நேரத்துக்கு கிளம்புனாரு?
அப்படியே உள்ள போய் பார்த்து
ஆ, அதான் உள்ள எப்படி போகிறதுன்னு தெரியல.
உள்ள ஒதுங்கி ஒதுங்கி தான் போகணும். சேருலாம் ஆகும். சில செருப்புலாம் வந்து இழுக்கும் பார்த்து.
எங்கம்மா உள்ள பார்த்து வரட்டுமாம்மா?
வேணா, அந்த வித்துடுச்சு மாமா.
என்ன வேலை?
வந்திருக்க மாடுங்க எல்லாம் சேருன்றதுனால அப்படியே நிற்கிறாங்க. ஸோ வீடியோஸ் வந்து ஒரு 11-12 மணிக்கு போல் வந்து அப்லோட் ஆகும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து அதிகமாக எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் வீடியோஸும். Good morning bro, good morning, good morning. So மாடுங்க வந்துருக்கு, லைவ் வந்து போட முடியாது. அப்படியே நம்ம வீடியோஸ் வந்து எடுத்து அப்லோட் பண்ணுறோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வளர்ப்பு கன்று, அப்புறம் வந்து சினை மாடு கை கறவை, அது தனியாக ஒரு வீடியோஸ் வரும். ஏன்னா பார்த்தா தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். சார் அந்த சைடு இந்த சைடு போக முடிய மாட்டேது. வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது பாருங்கள். வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.